ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் எங்களுடைய வீட்டில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஃபுட், அதாவது பழங்களை வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். என்னன்னு சொன்னால், நான் ஸ்ரீலங்காவில் நிற்கக்குள்ள ஒரு சிலர் கதைக்க சொன்னேன், இப்போ வெளிநாட்டில் வந்து அவங்களுக்கு இவ்வளோ பழம் இருக்குமான்னு சொல்லியே சில பேருக்கு தெரியாது. அப்போ சொன்னவங்க, நீங்கள் இங்கே நிற்கிறீங்களான்னா பழங்கள் நிறைய சாப்பிடுங்க. அப்போ நான் சொன்னேன், ஸ்ரீலங்காவில் விட வெளிநாட்டில் வந்து நிறைய வெரைட்டியான பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இதை வந்து எல்லா நாட்டிலையும் தான் பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்போ எல்லாருக்கும் பொதுவாக அமெரிக்காவில் வந்து இவ்வளோ பழம் இல்லை, இதை விட நிறைய பழம் இருக்குது. நாம் வந்து இந்த மார்க்கெட் போய் அப்போ இந்த வியூவர்ஸுக்காண்டி இதில் குறிப்பிட்ட ஒரு நிறைய இவ்வளோ வெரைட்டியான பழம் எடுத்து கொண்டு வந்தேன். இதில் எத்தனை பழம்னு சொன்னால் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 பழ வகை இருக்குது. அதோட வந்து பலாப்பழம் வேண்டி கொண்டு வந்தேன். அதை வந்து நாம் வந்து ரிவ்யூ பண்ணலையேன்னு சொன்னால் எல்லாருக்குமே பலாப்பழம் தெரியும். அதால் கிட்டத்தட்ட 25 பழ வகை இதில் இருக்குது. அப்போ 25ல் வந்து இதுக்காண்ட டேஸ்ட்டை பற்றி தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதற்கு முன்னாடி யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்குடனே வரும். வாங்க பழங்களை சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு பழமாக சாப்பிடுவோம். இதில் வந்து நாம் வந்து பக்கெட்டில் இருக்குத்தானே, அதை வந்து நாம் வந்து ஏற்கனவே இதில் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் பழங்கள் வந்து கழுவித்தானே சாப்பிடணும், அதுக்காண்டி. அப்போ இதில் இது வந்து ப்ளூபெர்ரி, இது வந்து
Raspberry,
raspberry, இது வந்து
mulberry,
blackberry, இது பிளாக்பெர்ரி, இது வந்து ரோஸ்பெர்ரி, இது வந்து ப்ளூபெர்ரி. அதோட வந்து இது வந்து சப்போட்டா பழம். இது வந்து இங்கே வந்துருக்கு Muscat பிளாக்னு சொல்லி.
muscat.
இது வந்து இந்த கார்டன்ல நான் நட்டிருக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருந்தா பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு தெரியும் ரம்புட்டான். இது வந்து நாகதாளி பழம், ஸ்ரீலங்காவில் ஃபேமஸ். இப்போ வந்து நான் ஒரு கடைசியாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஜூஸ் அடித்து இதில் வந்து கொடுக்கணும். இது வந்து ப்ளம்மில் வந்து யா, இது வந்து ப்ளம் தான், அதே இதில் வேறு வெரைட்டி.
பிளாக் இருக்குது, ஜெலோ இருக்குது நிறைய.
இது வந்து ஏற்கனவே இந்த தோட்டத்தில் காய்ச்சி குலுங்கின பீச் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸில் வந்து மஞ்சள். இது வந்து பெசன் ஃப்ரூட். இந்த ரிவ்யூக்காண்டி கேட்டு ஒரு பழம் வந்து $3. இது வந்து பியாஸ் மரம். இது எங்கண்ட வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்பானிஷ் ஃபேமிலி இருக்குது, அவங்க நட்டுருக்குறாங்க. அப்போ இந்த ரிவ்யூக்காண்டி நாங்கள் எடுத்துனாங்க. இது வந்து கிவி. இதுவும் வந்து மெக்சிகோல இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காலேயும் இருக்குது அவக்கூட. இது வந்து நல்ல வெரைட்டியில் இருக்குது. இது வந்து ஒரேஞ்ச் தான். ஒரேஞ்சில் வந்து இது வந்து உள்ளுக்கு ரெட் கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பனானா. இந்த ரிவ்யூக்காண்டி வேணா மற்ற பனானாவும் இருக்குது. அதை வந்து நாங்கள் முதலே வேணா அது வந்து இதுதான் இங்கே கூட ஃபேமஸ். அதை நான் சாப்பிடல. இது
இது வந்து இது மாதிரி இருக்கு எங்கட ஊர்ல கதலி.
கதளி பழம் மாதிரி இருக்குது, சாப்பிட்டு இப்படி இருக்குன்னு. இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும் ஸ்ட்ராபெரி. இது வந்து நாரத்தங்காய் தான். ஆனால் இது வந்து ஸ்ரீலங்காவில் உள்ள நாரத்தங்காய் புளிக்கும், இது வந்து இனிக்கும், இது இனிப்பாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் கிரேப்ஸ். பாருங்க, கிரேப் ரிவ்யூ கண்டி வேணும் இது கட்ட. இது வந்து முண்டாஸ் பழம்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் இருக்குது. அந்த உங்களுக்கு தெரியும் அது யா.
தலையில எடுத்து அடிக்க டொக்கன்னு அடிக்கும்.
ஆனால் அது இங்கே வந்து இருக்கு. நான் சாப்பிட்டேன் ஸ்ரீலங்காவில் நிறைய இருக்கு. நான் ஒரு நாளும் சாப்பிட்டல, இன்றைய சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
இந்த மாங்காய்
இது வந்து மேங்கோ, தாய்லாந்துல இருந்தான் இது வருது. இதில் இருக்கிற பழங்கள் எல்லாமே, இது சப்போட்டா பழம். இதில் இருக்கிற பழங்கள் எல்லாமே அமெரிக்காவில் விளைவிக்கப்பட்டது இல்லை, எல்லா நாடுகள்லையும் இருந்து இங்கே வருது. இந்தியாவில் பாருங்க, கரும்பு மண்டி வச்சிருக்கு. இந்தியாவில் வந்து பிளாப்பழம்.
அதையும் காட்டுங்க.
இது வந்து மிலன்னு சொல்லி ஜலவ கலரில் இருக்குது. இதுவும் வந்து நல்லா இருக்கும். அப்போ இதில் இருக்கிற பழமெல்லாம் இங்கே உற்பத்தி செய்யப்பட்டது இல்லை, ஆனால் இங்கே வந்து வருது. இதை விட இன்னும் நிறைய பழங்கள் இருக்குது, நாங்கள் வேண்ட இல்லை ஏன்னு சொன்னால் இதை நான் ரிவ்யூ பண்ணுறேன். உங்களுக்கு யாராவது இதை விட வேறு பழமும் ரிவ்யூ பண்ணணுமென்று வேணும்னு சொன்னால் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு பழங்களும் ரிவ்யூ பண்ணேன். அதாவது ஆப்பிளில் வந்து ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது, அதுலேயே 2-3 வகையான ஆப்பிள் இருக்குது.
நிறைய வெரைட்டி.
அதோட வந்து பிஎஸ், இந்த பிஎஸ்லேயும் 2-3 வகையானது இருக்குது. பீச்சிலையும் வந்து சின்னனும் இருக்குது. இதில் வந்து குட்டி பழம் இருக்குது பீச்சில். அப்படி நிறைய பழம் இருக்குது. வேணுமென்று சொன்னால் நாம் வந்து இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் இப்போ ஆரம்பிப்போம். இப்போ வந்து முதல் வந்து கிரேப்ஸில் ஆரம்பிக்க போகிறேன். கிரேப்ஸ் இது
இதுல வந்து இன்னைக்கு பாத்தீங்களா, ஒரு குட்டி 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 குருணி குருணி கிரேப்ஸ் இருந்தது. அதை நம்ம வாங்கல, ஆல்ரெடி பெருசு வாங்கினோம்.
அது வந்து பார்ப்போம். அடுத்த முறை ரிவ்யூ வேண்டாம், கிரேப்ஸை பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி.
இல்ல
இது வந்து ஸ்ரீலங்காவில் உள்ள கிரேப்ஸ் வேறு, அது வந்து அந்த கருப்பு அதுன்ற
ஏன் இங்கே இருக்கு, நாவல் பழம் மாதிரி இருக்கு கிரேப்ஸ்.
அப்படி கிரேப்ஸ்லேயே 3-4 வெரைட்டி இருக்குது. இது வந்து வித்தியாசம். இந்த கிரேப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து நான் பேக்கில் இருந்து எடுத்து எல்லாம் கழுவி வச்சுக்கிறேன், என்ன சாப்பிட்றதுக்காண்டி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்குது, ஆனால் இனிப்புத்தன்மையும் இருக்குது. இது கொஞ்சம் லைட்டாக புளிக்குது. இது வந்து ப்ளூபெர்ரி, இந்த இதுதான் இதை கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். ப்ளூபெர்ரியை சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்ப எல்லாருமே இந்த ப்ளூபெர்ரியில கேக் எல்லாம் இருக்கு, பிரெட் இருக்கு, கேக் இருக்கு.
ஆனால் ப்ளூபெர்ரி வந்து நல்ல இனிப்பண்டும் இல்லை,
வீட்டை நட்டுருக்கலாம்.
அது இருக்குது. அதுவும் மல்பெரி நட்டுக்கிறோம். இது வந்து அந்த கடும் இனிப்புன்னு சொல்லிடாது, லைட்டாக இனிக்குது, லைட்டாக இனிக்குது, அவ்வளோதான். இது வந்து பிளாக்பெர்ரி.
புது சாப்பிட பாக்கல உங்களுக்கு உன்னி பழம் சாப்பிட ஃபீல் இல்லையா?
ஓ,
ஆ
உள்ளி பழம் தான் இது புளிக்குது.
ஓகே, காய் தண்ணியா இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும்.
இது வந்து புளிக்குது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து ரோஸ்பெரி, ரெண்டா ரோஸ் கறியில் இருக்குது ரோஸ்பெரி. இது வந்து பிளாக்பெரி, இது ரோஸ்பெரி. ஓ,
ரேஸோ ரோஸு ரேஸ்பெரி
இதுவும் வந்து புளிக்குது.
புளிக்குது.
மற்றது இது வந்து இந்த இதுதான் மஸ்கட் பிளாக். இது வந்து நாங்கள் நட்டிருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கிரேப்ஸை வந்து மூடி வளர்ந்து கொண்டு வந்த சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்ட்டு.
இப்பதான் சீசன் இது. இதுல ஜெலோ கலர்லயும் இருக்குது, பிளாக்கும் இருக்கு. அந்த ஒரு வித்தியாசமான ஸ்மைலா இருக்கு சாப்பிட பிடிக்கல,
இது வந்து லைட்டாக இனிப்பு, லைட்டாக ஒரு கொஞ்சம் கசப்பு தன்மையோட இருக்குது. இது இந்தியாவில் பார்த்தா ஸ்ட்ராபெரி.
புளிக்குது.
இன்னைக்கு கூடுதல் எல்லாம் புளி ஐட்டமா தான்
இது வந்து லைட்டாக புளிச்சாலும் லைட்டாக இனிப்பு வித்தியாசமான டேஸ்ட்டை கொண்டு வருது.
முட்டாஸ் பழம்.
இதை முட்டாசு பழம் சாப்பிடுவப்ப ஸ்ரீலங்காவில் இருந்த நீங்கள் யாராவது ஸ்ரீலங்காலேயோ இந்தியாவிலேயோ இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்கண்டா இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுல பெருசு இருக்குது. என்ன வாயர் மேல போகுது.
ஓ,
ஆனா அது நல்ல ஸ்வீட்டா இருக்குன்னு. இது வித்தியாசமான ஒரு பிடிக்கல இருக்கு.
இது அந்த என்னன்னு சொன்னா அந்த இதாக இருக்கு, அந்த பட்டுக்காய கடிச்சா எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்கு.
ஓ
பட்டுக்காயன்னு சொன்னா இதே அளவுதான் பட்டுக்காய். இது வந்து சாப்பிட இல்லாது வேண்டாதங்க.
ஏன்னா சில பேருக்கு பிடிக்கும் அது.
அடுத்த இதை சாப்பிட்டு பார்ப்போம். பனானா சும்மா
ஆனா இது இப்ப வாரதே இல்லை இந்தியன் மார்க்கெட்டுல. இது இந்த இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த பழம் இருந்தது. அதான் நம்ம எப்படி இருக்கு கதலி பழம் சாப்பிடுற ஃபீல் இருக்குதா?
ஸ்ரீலங்காவில் கதலி பழம் சாப்பிட்ட ஃபீல் இருக்கு, இனிக்குது.
ஆனா குட்டி குட்டி அந்த சீப்போட எடுத்து காட்டுங்க அப்படி. ஆனா வீடியோவுக்கு அது பெருசு மாதிரி இருக்குது.
அடுத்த இந்தியாவில் வந்து கிவியில் ஆரம்பிப்போம்.
கிவி எல்லாருக்கும் தெரியும்.
அப்படியே எல்லாத்தையும் வெட்டிட்டு நாம் வந்து அரையாண்டு சாப்பிட்டு காட்டு. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லெந்தாக தான் இருக்கும், பொறுமையாக இருந்து பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் எடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் கிவி. பாருங்க எவ்வளவு வகையான பழம் இங்கே இருக்குன்னு சொல்லி. நாங்கள் ஸ்ரீலங்காவில் போய்
ஆனா அன்னைக்கு தக்காளி பழம் மாதிரி உண்டு, மாங்காய் மாதிரி ஒன்று வாங்கணும். அதுக்கு என்ன பேரண்டே கூட தெரியாது.
இது வந்து கிவி மெக்சிகோவில் இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். நல்ல டேஸ்ட். இது நாங்கள் பழமையாக வாங்கி சாப்பிடணும். நல்லா இனிக்குது. இது வந்து பிஎஸ் சாப்பிட்டு அப்படி இருக்கு.
சரியான இருக்குதோ
நல்ல இனிப்பு, தண்ணித்தன்மையாக இருக்குது. அந்த கொய்யாக்காயில் சில தனித்தன்மையாக இருக்குது தானே, அதே மாதிரி இதுவும் தண்ணித்தன்மை இருக்குது.
பாருங்க.
இது வந்து ப்ளம்.
உங்களுக்கு என்ன பழம் பிடிச்சிருக்கு?
எல்லாத்தையும் சாப்பிட்டோன்னு தான் சொல்லலாம். இப்போவே சொன்னால் ஏற்கனவே சாப்பிடாத பழங்களும்
ஆனா நிறைய பழங்கள் இருக்குது, நாங்க வாங்குவோம். இது நாங்க முதல்ல வாங்குறோம் தானே.
இதுவும் வந்து லைட்டாக புளிப்புத்தன்மை இருந்தாலும் லைட்டாக இனிக்குது. இதுவும் அந்த உப்பு, இது வந்து உப்புக்குள்ள உப்பும் தூளும் போட்டு சாப்பிட நல்லா இருக்கு. இதில் ப்ளம்மில் இது வந்து கருப்பு.
இது வந்து நல்ல இனிப்பாண்டில் லைட்டான இனிப்பாக இருக்கும். இது வந்து பீச். பீச் ஏற்கனவே நான் சாப்பிட்டேன் நிறைய. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எங்கட வீட்டை காய்ச்சதா இதான் நல்லா இருக்கு.
இதுதான் இந்த பக்கத்து வீட்டுக்காக
இதே லைட்டாக புளிப்பு இருந்தாலும் நல்லா இனிக்குது. இதில் வந்து அவக்கோடா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதில் மிலன் சொல்லி அதை சாப்பிட்டு பார்ப்போம்.
இருக்குது. ஆனா நான் வாங்கின அந்த வெளியில இது தனி மஞ்சளா இருக்குல்ல, இன்னொன்று இருக்கு அதுல.
இது வந்து லைட்டான இனிப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சும்மா சாப்பிடல, அந்த பூசணிக்காயை கடிச்சு சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். ஆனால் அதே இது இல்லை, ஆனால் இனிக்குது. பூசணிக்காய் எப்படி சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆனால் இனிப்பு தன்மை. இது வந்து ரேகன் ஃப்ரூட்ஸ்.
எப்படி இருக்குது? ஸ்வீட்டே இருக்கா?
இது வந்து ஹெல்த் ரீசனுக்காண்டி வேண்டி சாப்பிடலாம். இது வந்து விலை கூட, ஒரு பழமே வந்து $4 சம்திங். இது வந்து இனிப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே இதாக இருக்குது. இப்போ நமக்கு இது தேவையா பெசன் ஃப்ரூட், அதே தான் முன்னுக்கு வந்துட்டு நிற்கிறேன்.
ஃப்ரெஷ். எனக்கு சரியான விருப்பம்.
இதில் வேணுன பழங்களுக்கே பெசன் ஃப்ரூட்டும் டிராகனும் தான் விலை கூட. இது வந்து அவக்கோடா.
அவகோடால நிறைய வெரைட்டி இருக்குது. சின்ன இருக்குது,
அவக்கோடா வந்து புளிப்பு ஒன்றும் இல்லை.
பின்ன தேங்காய் மாதிரி இருக்கு.
இது வந்து அந்த இனிப்பண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படி நல்லா இருக்கு. அந்த
டேஸ்டே இல்லை
டேஸ்ட் எப்படி என்று சொன்னால் சொல்ல தெரியல, ஆனால் நல்லா இருக்கு.
தெரியா.
நீங்கள் வந்து இதை வந்து பனசுகள் வேண்டிட்டு பனசுக்குள்ளே இதை வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். நாகதாளியை சாப்பிட்டு பார்ப்போம்.
ஸ்ரீலங்கால சாப்பிட்டு இருக்கீங்களா?
இதுவும் வந்து இனிப்பண்டும் இல்லை, புளிப்பண்டும் இல்லை, இனிப்பண்டும் இல்லை.
நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும். இதுல மஞ்சள் கலரும் இருக்குது.
இதே எனக்கு பிடிக்கல, ஆனால் சாப்பிடலாம். ஸோ விரும்பினா வேண்டி சாப்பிடலாம். ரம்புட்டான் பழம்.
இப்ப ரம்புட்டான் சீசன் ஸ்ரீலங்கால. ஓ, நாங்க ஒரு பூ வைக்க கொழும்புல இருந்து பூ வைக்க ரம்புட்டான் ரம்புட்டான் வாங்கி வந்தோம்.
ரம்புட்டான் நல்லா இருக்கும்.
ஞாபகம் இருக்கா?
அடுத்த இந்தியாவில் வந்து பெசன் ஃப்ரூட். ரம்புட்டான் சூப்பராக இருக்குது, நல்ல இனிப்பாக நல்லா இருக்கு. பெசன் ஃப்ரூட் இது வந்து சிவப்பு,
பெசன் ஃப்ரூட்டில் இது வேற கலர் என்ன நிறைய பேர். எப்படி இருக்கு?
நல்ல புளிப்புத்தன்மை, புளிப்போட சேர்ந்த இனிப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. இது வந்து பாப்பா, இது பலாப்பழம், இது வந்து தோடம்பழம். ஓகே, பலாப்பழம் உங்களுக்கு தெரியும். இது வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். ஓகே, இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.